எனக்கு பயங்கரமான கோவம், உன்னை அடிக்கணும்னு வந்திருக்கேன் நானு. யாருக்கும் பெண்கள் என்னைக்குமே தாய்க்கு இந்த காலத்துல உன்னை பார்த்தா எனக்கு அவ்வளவு ஒரு கோவம் வருது. நீ செஞ்சது ரொம்ப தப்பு. நீ என்ன இருந்தாலும் இந்த படத்துல வந்து படம் இருந்தாலும் இந்த மாதிரி ஆண்களை வந்து நம்ம ஒண்ணுமே விடக்கூடாது.
அக்கா படம் காது.
பொத்தி பொத்தி வளர்க்குறோம், அப்படியே கொத்திக்கிட்டு போயிடுறாங்க. ஏன் இந்த வேலை செய்யறாங்க? வேண்டாம்.
இந்த மாதிரி படங்கள் வரணும், நிறைய வரணும். வாங்க.
இந்த காலத்துல வயசான கேள்வியை கூட விட மாட்டானுங்க. நாங்க பிக் பாஸ்லயே அவரை பாராட்டிட்டோம். சாரிடி தள்ளோம். ஆம்பளை புள்ளைய பத்தி வச்சுக்கிறோம் பாரு, அதுங்களெல்லாம் மட்டும் பாத்துக்கணும். அறியாத பசங்க பதினெட்டு வயசு இருக்கிற புள்ளைங்க கண்டிப்பா அந்த படத்தை நம்ம போட்டு காட்டணும்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஜேஎஸ்கே சாருக்கு வந்து பயங்கரமான thanks சொல்ல வேண்டியது இருக்குது.
ஓகே.
ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள் பர்சனலாக எல்லாருக்கும் நடந்திருக்கு, எனக்கு நடந்திருக்கு. இதை நான் எத்தனையோ இன்டர்வியூவில் கூட சொல்லியிருக்கேன். பட் ஒருத்தர் ரெண்டு பேர் தான் இன்டர்வியூ பார்ப்பாங்க, பட் படம்னா எல்லாருமே பார்ப்பாங்க. அண்ட் பாலாஜி சொல்லவே வேண்டாம், it's done a beautiful work.
Okay.
And Sakshi, my dear darling, I know her so well, we have worked already. ரொம்ப அழகாக அப்படியே இருக்கேன். அண்ட் இவ வந்து ரொம்ப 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 க்யூட்டாக இருக்கா. ஸோ அண்ட் எனக்கு நான் ரொம்ப எமோஷ்னல் ஆகிட்டேன்.
ஓகே.
லாஸ்ட் சீன் நான் சொல்லிடக்கூடாது, அந்த லாஸ்ட் சீன் பார்க்கும்போது நான் அழுதுட்டேன். உண்மையிலே ஜேஎஸ்கே சார் மாதிரி எல்லாருக்கும் ஒரு அப்பா இருந்தால் நல்லாயிருக்கும். அண்ட் அண்ட் இது வந்து எஸ் யூஏ சர்டிஃபிகேட் தான் கிடச்சிருக்கு. ஆனால் நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், பெண் குழந்தைங்க வச்சுருக்கிற எல்லாரும் வந்து இந்த படம் பார்க்கணும். பெண் குழந்தைங்களும், குழந்தை இந்த சென்ஸ் ஓகே பதினெட்டுக்கு மேலே சில இடத்துல ஏங்க அப்படி பார்க்க போனால் எத்தனையோ படத்தில் டூ பீஸ் போட்டு டான்ஸ் ஆடுறாங்க, அதெல்லாம் இதில் இல்லைங்க.
ம்.
நடக்கிற விஷயம் மட்டும்தான் இருக்குது. What so அந்த அந்த அளவுக்கெல்லாம் எதுவுமே இல்லை. அண்ட் க்ளீன் பிக்சர், சாங்ஸ் நல்லா இருக்குது, கேமரா ரொம்ப நல்லா இருக்குது, லொக்கேஷன்ஸ் அந்த அந்த தெரில அந்த வீடு ரொம்ப அழகாக இருக்குது, நம்ம ஒரு வாட்டி அங்கே போனோம். நிறைய விஷயங்கள் இந்த படத்தில் தெரிஞ்சுக்க வேண்டியது நிறைய இருக்குது. எப்படி வந்து பெண்கள் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்றது ரொம்ப கிளியராக படத்தில் சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து நாங்கள் இந்த வாட்டி வந்து பெண்களுக்கான ஷோன்னாங்க, நாங்களும் ஃபயர் அப்படின்னோடனே வேறு வேறெல்லாம் நினச்சி வந்தோம். அந்த ஃபயர்லாம் எதுவும் இல்லைங்க, நல்ல ஃபயர்.
ஓகே. ம்.
எல்லாருக்குள்ளேயும் அந்த அந்த ஃபயர் இருக்கணும்.
ஓகே.
இருந்தால்தான் நம்ம பெண்கள் நம்ம ஜாகிரதையாக இருக்க முடியும் இந்த மாதிரி டாக்டர்ஸ் கிட்ட இருந்து.
ஓகே. <laughs>
நான் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருக்கேன் டாக்டர்.
இல்லை, நீ இதில் டாக்டர் தானே. அதாவது அது ஆக்சுவலி நான் இது சொல்கிறேன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் பாலாஜியை. ஆனால் என்ன பிரச்சனைனா, இதை பார்த்துட்டு பிடிக்குமா பிடிக்காதா, இவனை திட்டலாமா வேணாம், நம்ம பிள்ளை தான், நடிப்பு தானே. ஸோ ஒரு ஆர்டிஸ்ட் நான் முப்பது வருஷமாக இண்டஸ்ட்ரியில் இருக்கேன். எனக்கு எனக்கு அதில் அவ்வளோ இன்வால்மெண்ட் இருக்குன்னா எவ்வளோ தத்ரூபமாக நடிச்சிருக்காங்க அப்படின்றது தெரியுது.
ஐயோ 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 ஐயோ, இந்த வார்த்தையை கேட்கறதுக்கு நான் பட்ட பாடு இருக்கு.
இல்லை, அதுதான் உண்மைதான். And and his hard work, அவன் பாடி மெயின்டெனன்ஸ் ஆகட்டும், கேர்ள்ஸ் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்காங்க. அண்ட் திருப்பி திருப்பி J S K sir, thank you so much for giving me good opportunity. இந்த மாதிரி படங்கள் வரணும், நிறைய வரணும். வாங்க சார் ப்ளீஸ் சார், இது மாதிரி படங்கள் தான் வேணும் சார் எங்களுக்கு. இது வந்து நீங்கள் பயப்படவே வேணாம். நம்ம ஏதோ பெரிய படத்துக்கு ஆப்போசிட்டாக ரிலீஸ் பண்ணால் கூட நம்ம படம் ஓடும் sir. I assure you that. நான் எதில் வேணால் எழுதி தரேன். ஏன்னா நம்மளோட டீமே பெண்கள் டீம் சார். வந்திருக்காங்க பாருங்க, என்னோட மகாராணிகள் இவங்க வந்து ஓட்டிடுவாங்க சார்.
எப்படி இது மாதிரி உலகத்துல இது மாதிரி ஆண்களை வச்சு எப்படி பெண்கள் வந்து வாழ்வாங்க? எப்படி சமுதாயத்துல வந்து பெண்களை வச்சு நம்ம குழந்தைங்களை எப்படி வச்சுப்போம்? ஆண்கள் வந்து இவ்வளோ அக்குறமா இருந்திருக்க, உன்னை பார்த்தா எனக்கு அவ்வளோ ஒரு கோவம் வருது. நீ செஞ்சது ரொம்ப தப்பு. நீ என்ன இருந்தாலும் இந்த படத்துல வந்து படம் இருந்தாலும் இந்த மாதிரி ஆண்களை வந்து நம்ம ஒண்ணுமே விடக்கூடாது.
அக்கா படம் காது.
என்ன கல்யாணம் ஆனவங்க கல்யாணம் ஆகாதவங்க எல்லாரையும் இந்த மாதிரி பண்ணிருக்கீங்க. சார் சார் ரியல் ஆயிட்டாங்க சார். எஸ், இது மாதிரி மாதிரி ஒரு ஆ- எப்படி பெண்கள் நாட்டுல வாழ முடியும்? எப்படி வாழ முடியும்? ஆ? ஒரு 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 டாக்டரா இருந்து இன்னைக்கு உனக்கு உனக்கு பாதுகாப்பு வந்தனா சமுதாயத்துல பெண் குழந்தை வச்சுனா எப்படி பாதுகாப்பா இருப்பாங்க? எனக்கு பயங்கரமான கோவம், உன்னை அடிக்கணும்னு வந்திருக்கேன் நானு. சத்தியமா சொல்றேன், யாருக்கும் பெண்கள் என்னைக்குமே தாய்க்கு இந்த நாட்டுல அக்கா தங்கச்சி யாரு இதை பண்ண முடியும்?
இல்ல இல்ல, அப்படின்னா என்ன அர்த்தம்?
இல்ல, எனக்கு ரொம்ப
பாலாஜி ரொம்ப நல்லா நடிச்சிருக்காரு.
ஒரு பாதுகாப்பு இல்லைன்னா எப்படி இந்த சமுதாயத்துல வந்து இந்த படம் எடுத்தது இன்னமேல இந்த படத்தோட உன் மேட்ரு முடியணும்.
அதுக்காக இந்த படம் எடுத்திருக்கோம்.
சந்தோஷப்படுறேன் நானு. இந்த பிக் பாஸ்ல நாங்க எதுவுமே விட, ஆனா இது ரொம்ப ரொம்ப சத்தியமா சொல்றேன், சமுதாயத்துல ஆண்கள் எல்லாருக்கும் சொல்றேன். ஏன் சோசியல் அந்த மீடியா அந்த இன்ஸ்டா அதுல எல்லாம் நிறைய பெண்கள் வந்து பசங்க எல்லாம் ஆழங்கணத்துல விழுதுங்க. ஆனா நீங்க தயவு செஞ்சு எல்லா ஆண்களுக்கு சொல்றேம்மா, உங்க வீட்டு அக்காவா தங்கச்சியா அம்மாவா நினைச்சு அந்த இன்ஸ்டால போறது நிறைய இன்னைக்கு எங்க எவ்வளவு பேர் நான் பாக்குறேன் தெரியுமா? பெண் குழந்தைங்கள பொத்தி பொத்தி வளர்க்குறோம், அப்படியே கொத்திக்கிட்டு போயிடுறானுங்க. ஏன் இந்த வேலை செய்யறாங்க? வேண்டாம். உங்க வீட்டுல அம்மா அக்கா தங்கச்சின்ற மாதிரி நம்ம சகோதரியா நினைச்சு இருக்கிற எல்லா ஆண்களுக்கும் சொல்றேன், தயவு செஞ்சு எல்லா பெண்களும் சொல்றேன், விழிப்புணர்ச்சியோடு இருங்க. கொஞ்ச நேரம் அப்படி தட்டிட்டா நம்ம அழகா தூக்கிட்டு போயிடுவாங்க. தயவு செஞ்சு எல்லா பெண்களுக்கும் நான் சொல்ல வருது, நம்மளுக்குள்ள ஒரு பாதுகாப்பு என்ன, இப்போ இந்த காலத்துல வயசான கேள்வியை கூட விட மாட்டானுங்க. அது மாதிரி காலமா ஆயிடுச்சு. ஆனா நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் சார். இந்த படம் செமையா இருக்கு, சூப்பரா வரும் சார். நாங்க இன்ன வரைக்கும் இது மாதிரி நாங்க பார்த்ததே இல்லை சார். நிஜமா இவ்வளவு நாங்க வ- எனக்கு நாற்பத்தி ஒன்பது வயசு ஆகுது. நான் இது மாதிரி படம்லாம் நான் பார்த்ததே இல்லை சார். ஆனா என் பிள்ளைங்க நடிச்சு இருக்குதுங்கன்னா நான் சந்தோஷப்படணும். சத்தியமா யாரும் மாதிரி நடிக்க
நீங்க அவருக்கு சொல்லுங்க.
அவர்தான் முதல்ல வந்தவனே ஹீரோ வந்து பாலாக்கு சொல்லணுமா, நாங்க பிக் பாஸ்லயே அவரை பாராட்டிட்டோம். சாரி தள்ளோம் சாரி. ஏன்னா எங்களுக்கு வந்து ஒரு ஆதரவு ரொம்ப பிடிச்சிருக்கு. எங்க எல்லாரோட சார்பா ரொம்ப நல்லா இருக்குப்பா படம். இது பார்க்க வேண்டிய படம். ஒரு ஒரு வீட்டுல இருக்கிற அறியாத பசங்க, பதினெட்டு வயசு இருக்கிற பிள்ளைங்க கண்டிப்பா அந்த படத்தை நம்ம போட்டு காட்டணும், படத்தை கூட்டிட்டு வந்து காட்டணும். அதே மாதிரி ஆம்பளை புள்ளைய பத்தி வச்சுக்கிறோம் பாரு, அதுங்களெல்லாம் முத பாத்துக்கணும். அதுங்க பண்ற அம்மா, நான் ஒன்ன பத்தி வச்சு நான் பண்ற பாடு நல்ல புள்ளன்ற நல்ல புள்ளன்ற. ஆனாலும் இப்போ இருக்கிறதுக்கு இந்த காலத்துல பசங்களை பார்த்து வளர்க்கறதுதான் முறை. அது சின்னதுல.